Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன்.
ஆம் ஆத்மி கட்சி தனித்து போட்டியிடும் என பஞ்சாப் முதல்வர் பகவத் சிங் மான் தெரிவித்திருக்கிறார்.
கட்சியாக காங்கிரஸ் இருக்கிறது. இங்கு பாக்கி 40 இடங்களில் கடந்த தேர்தலில் வெற்றி அடைந்திருக்கிறது. காங்கிரஸ் 30, அப்புறம் ஜனக் ஜனதா பார்ட்டி வந்து 10 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்த நிலையில பாஜக, இந்த நிலையில் இந்திய கூட்டணியிலே அங்கம் வகிக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியானது தற்போது ஒரு அதன் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய பஞ்சாப் முதலமைச்சர் பகவத் மான் சிங் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் 90 சட்டமன்ற தொகுதிகளிலும் தனித்து ஆம் ஆத்மி போட்டியிடும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பா டெல்லிக்கு சட்டமன்ற தேர்தல் அடுத்த வருடம் பிப்ரவரி மாதங்கள்ல வர இருக்கிறது. எனவே டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஆம் ஆத்மி தனித்து போட்டியிடும் என முதல் ஆளாக ஆம் ஆத்மி அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில காங்கிரசும் தனித்து போட்டியிடும் என அறிவித்திருந்தது. இந்த நிலையில தற்போது இந்திய கூட்டணியில் அங்க இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி ஹரியானாவிலும் நாங்கள் தனித்து போட்டியிடுவோம், களம் காணுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு செய்திருக்கிறார்கள். மக்களவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் பஞ்சாப்ல காங்கிரசுடன் கூட்டணி இல்லை, நாங்கள் தனித்து போட்டியிடுவோம் என களம் கண்டது. அந்த அடிப்படையில அவங்க வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த நிலையில் தற்போது ஆம் ஆத்மியோட இந்த நிலைப்பாடு என்பது மீண்டும் தனித்து போட்டியிடுவோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடை கொடுத்திருக்கிறது. இதை பொறுத்த வரைக்கும் மற்ற கட்சிகள், அதாவது இந்திய கூட்டணி அங்கீகரிக்கக்கூடிய மற்ற கட்சிகள் காங்கிரஸ் தரப்பிலிருந்து எதுவும் சொல்லப்படலை. ஆம் ஆத்மி பொறுத்த வரைக்கும் எப்படி அந்த அறிவிப்பு வெளியானதிலிருந்தே காங்கிரஸ் ஆம் ஆத்மியிடையே கடும் போட்டி நிலவுவதை பார்க்க முடியுது. எனவே ஹரியானாவிலும் அது போன்ற ஒரு சூழல் வருங்காலத்தில் ஏற்படலாம். எனவே இந்த சட்டமன்ற தேர்தலில் ஹரியானாவில் நடைபெறக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆம் ஆத்மி தனித்து போட்டியிடும் அப்படின்ற ஒரு பிக் ஸ்டேட்மெண்ட்டை பஞ்சாப் முதலமைச்சர் பகவத் மான் சிங் கொடுத்திருக்கிறத ரொம்ப முக்கியமா பார்க்கலாம்.
தங்களின் விரிவான விவரங்களுக்கு நன்றி வசந்தி.